ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். ஜனவரி ஒன்று இன்றைக்கி. ஒவ்வொரு வருஷமும் வந்து நமக்கு வந்து வருது போகுது, இந்த மாதிரி நடந்துக்கிட்டே வந்து இருக்குது. ஸோ இதில் இந்த ஜனவரி ஒன்றுங்கிறது மட்டும் ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து நிறைய விதமாக சொல்லுவாங்க. ஸோ இன்னிலேருந்து நான் ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன், இதெல்லாம் வந்து நான் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ணாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் நிறைய ஒரு விஷயம் பண்ணணும்னு இருக்கேன், அதை நான் ஜனவரி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நியூ இயர்லேருந்து இந்த இயர்லேருந்து நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நான் பர்சனலாக இந்த ஜனவரி ஒன்று இந்த நியூ இயர் அப்படிங்கிறத வந்து எப்பயுமே எப்படி எடுத்துப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக இப்போ எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் இயரில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கடந்து வந்திருப்போம். நிறைய நல்ல விஷயங்களாக இருக்கலாம், நிறைய கெட்ட விஷயங்களாக இருக்கலாம், எல்லாமே நம்ம வந்து கடந்து வந்திருப்போம். நிறைய பேட் மெமரிஸ், குட் மெமரிஸ், நல்லது கெட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ண நல்லதுலேருந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம், பண்ண கெட்டதுலேருந்து அதில் இருக்கக்கூடிய லேர்னிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு தவறுகள் பண்ணியிருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலே சில தவறுகள் பண்ணியிருக்கலாம், சில நல்லது விஷயங்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலே சில நல்லது கூட வந்து நடந்திருக்கலாம், சரிங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட் இயர் என்ன மாதிரி இருந்திருக்கோம், என்ன மாதிரி பண்ணியிருக்கோம், எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த லேர்னிங்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அடுத்த இயர் கொண்டு போகலாம். அதில் இருக்கக்கூடிய மெமரிஸை அப்படியே விட்டுலாம். இப்போ நம்ம மெமரிஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம எப்போ இதெல்லாம் மேக்ஸிமம் யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் நமக்கு நடந்த கெட்ட விஷயங்கள், கெட்ட மெமரிஸ் மட்டும் தான் நம்ம யோசிச்சு பார்ப்போம். பத்து தடவை யோசிக்கிறோன்னா அதில் மேக்ஸிமம் எட்டு ஒம்பது தடவை வந்து நம்ம கெட்ட விஷயங்கள் மட்டும் தான் வந்து யோசிச்சு பார்ப்போம். ஸோ அதான் அந்த மெமரியில் இருக்கும். ஸோ அந்த ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் எப்படி எடுத்துக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லாஸ்ட் இயர் நடந்த மெமரிஸை அப்படியே அங்கே விட்டுட்டு அந்த லேர்னிங்ஸ் இருக்கு இல்லையா, லேர்னிங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இப்போ தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இயரை கொண்டு போனோம் அப்படின்னா அதுதான் ஒரு பெஸ்ட்டான ஒரு நியூ இயராக வந்து இருக்கும். ஸோ அதை வந்து எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், கடைபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோக்கி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும் போது அங்கே எடுக்கிற மார்க்காக இருக்கலாம், இல்லை டுவெல்த்து காலேஜ் படிக்கும் போது அங்கே எடுக்கக்கூடிய டிகிரியாக இருக்கலாம், பாஸ் பண்ண வேண்டிய டிகிரியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வாங்க வேண்டிய வேலையாக இருக்கலாம், அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதோ ஒன்று நோக்கி வந்து ஓடிக்கிட்டே வந்து இருப்போம். ஸோ லைஃபோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் நின்று யோசிச்சு பார்த்துடலாம். என்ன பர்பஸ், நம்ம வாழ்க்கையினுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா வந்து ஹாப்பியாக இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட பர்பஸ். ஸோ ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னா அங்கே எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லாமே சரியாக தான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. எல்லாருக்கும் நல்லது கெட்டது எப்படி வேணால் நடக்கலாம். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி ப்ராசஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் லைஃபுடைய பர்பஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிறது, அது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன நடந்தாலும் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும், அதுதான் மெயின் பர்பஸ். ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கிறதுல வந்து மெயினான ஒரு ரூல் என்னென்னா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. எந்த காரணத்துக்கும் கொண்டும் நம்ம வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. அது இல்லாமல் நம்ம எவ்வளோ ஹாப்பியாக வேணால் வந்து இருக்கலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இது எல்லாமே, சரிங்களா? நம்ம ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு, நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நல்லா பார்த்துக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு ஜாப் தேவைப்படுது, நல்ல ஒரு நல்ல ஒரு இடம் தேவைப்படுது, இல்லை நம்ம ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம் இடம் தேவைப்படுது. அதுவாக தான் நம்ம வந்து இந்த ஜாப் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏதோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்து நம்ம இந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறத விட்டுறக்கூடாது. ஸோ ஹாப்பியாக இருங்க. இந்த நியூ இயர் புது வருஷம் இரு இருந்திருக்கு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி இருந்த பேட் மெமரிஸ் எதுவாக இருந்தாலும் விட்டுட்டு ஹாப்பியான ஒரு இயரை வந்து கொண்டு போங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பேட்ச், ஸோ பேட்ச் வந்து டெஸ்ட் பேட்ச்க்கான லாஸ்ட் டேட்டும் வந்து இன்றைக்கி தான். ஸோ இந்த பேட்ச் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி நம்ம வந்து அதுக்கான இது வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கான ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி அதேமாதிரி பேட்சினுடைய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேட்சில் ஆல்ரெடி ஜாயின் பண்ண எல்லாருக்குமே இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இந்நேரம் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம், இல்லை ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கான டெஸ்ட் வந்து ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கான்ஃபிடண்ட்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளையிலேருந்து ஜாயின் பண்ண முடியாது. புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒரு டீட்டெயில்டு வீடியோக்கான லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த பேட்ச்க்கான ஃபுல் ஷெடியூல், அதற்கான மாடல் கொஷின் பேப்பர், அதே மாதிரி லாஸ்ட் எக்ஸாம்ஸில் வந்து டி Group four எக்ஸாம்ஸில் நம்ம கொஷின்ஸில் வந்து எவ்வளோ ரெஃப்ளிகேட் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் வந்து ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். பாசிட்டிவாக ஹாப்பியாக அந்த இயரை வந்து கொண்டு போங்க. அடுத்த இயர் கண்டிப்பாக இந்த டேட்டில் வந்து ஒரு நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே கிடைக்க வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much.